Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பொருள் எடுத்திருக்கிறோம். அதாவது சுக்கு, அக்கரகாரம், பனங்கற்கண்டு, இந்த 3 பொருள் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்து நல்லா ஒரு டைம் இடித்து அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்காங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேனில் கலந்து சாப்பிட்டாலும் சரி, அல்லது நாட்டு பசும்பாலை சுண்டை காய்ச்சி எடுத்து ஒரு டம்ளரில் நீங்கள் கலந்து சாப்பிட்டாலும் சரி, இரண்டில் மட்டும்தான் நீங்கள் கலந்து சாப்பிட்ணும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா இந்த சுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் அனைத்தையுமே வெளியேற்றும். மேலும் எப்பேற்பட்ட நாள்பட்ட மார்பு சளியாக இருந்தாலும் அந்த சளிகளையுமே முழுமையாக வெளியேற்றக்கூடியது. மேலும் நம்முடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு சுறுசுறுப்பே இல்லாத இருப்பாங்க. அவங்களெல்லாம் இந்த பொடிகளை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ஒரு மாதம் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உடல் நல்ல புத்துணர்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஒரு வாரம் சாப்பிட்டாலே உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறத நீங்களே உணர முடியும். அதே மாதிரி இந்த அக்கரகாரமும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த அக்கரகாரம் நம்மளுடைய விந்து உற்பத்தியை ரொம்ப ரொம்ப அதிகரித்து மேலும் நம்முடைய விரைப்புத்தன்மையும் அதிகரிக்கக்கூடியது. உங்களுடைய ஆண்குறிய அசைக்க முடியாது, அந்த அளவுக்கு அற்புதமான விரைப்புத்தன்மை என்பது கிடைக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு கண் கூட நீங்கள் உணர முடியும்.